ஒருவர் தான் அறிஞ்ச அந்த முக்தி நிலையை இன்னொருவருக்கு சொல்ல இயலாது. ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உன்னுடைய அருள் எனக்கு கிடைத்திருக்கிறது, நீ காப்பாத்தி இருக்கிற அதே பெரிய அனுபவமா எனக்கு இருக்கு. தங்களுக்கு தாங்களே பட்டம் போட்டுக் கொள்ளும் விழா. இறைவனே தான் குருவாக வருகின்றார். யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். குரு எங்களை தேடி வருவார்.
நல்லூர் நாயகனே நல்வழி காட்டுமையா, நம்பிய பேர்களது துன்பங்களை தீர்த்திடையா. நல்லூர் நாயகனே நல்வழி காட்டுமையா, நம்பிய பேர்களது துன்பங்களை தீர்த்திடையா. நல்லூர் எம்பதியே நம்பிக்கையின் ஒளியே, நல்லூர் எம்பதியே நம்பிக்கையின் ஒளியே. ஹரஹர ஆரோகரா அருளே திருக்குமரா, அரஹர ஆரோகரா அருளே திருக்குமரா, அரஹர ஆரோகரா அருளே திருக்குமரா, அரஹர ஆரோகரா அருளே திருக்குமரா. இன்றைய அருளுரையின் இறுதி நாளிலே நல்லைக்கந்தன் அடியவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன். வாருங்கள், அருளுரைக்குள் செல்லலாம்.
எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய. நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவார். கந்தர் அனுபூதியின் விநாயகர் காப்பு இன்று நிறைவான அருளுரை. கடந்த 24 நாட்களாக நாங்கள் கந்தர் அனுபூதியின் 48 பாடல்களை படித்திருக்கிறோம். இன்று நிறைவான 3 பாடல்கள், 49, 50, 51. அருணகிரிநாத சுவாமிகள் அற்புதமாக ஞானத்தையும் பக்தியையும் ஒரு ஆன்மீக சாதகனாக இன்னும் முக்தி நிலையை அடையாத ஒருவராக இருந்து நடைமுறையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழப்பங்கள், சவால்களை தெளிவாக முருகப்பெருமானுக்கு எடுத்து சொல்லி இந்த பாடல்களை நகர்த்தி இருக்கிறார். நேற்றைய தினம் வென்றவரோடு உறும் வேலவனே என்று பார்த்திருந்தோம். வென்றவர் யார் என்றால் ஞானியர்.
மனித பிறவியிலே ஒருவன் அடையக்கூடிய உயர்நிலை, பூலோகத்திலே மனித பிறவி அல்லது மனிதனாக பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கும் பிரம்மலோகத்திலே அல்லது சத்தியலோகத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்குத்தான் முக்தி அடைவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. பிரம்மலோகத்திலே அல்லது சத்திய உலகத்திலே பிரம்மா இந்த பிரம்ம உபதேசத்தை செய்து கொண்டிருப்பார். அவர் மூலமாக அந்த உபதேசம் கிடைக்க பெற்று முக்தி அடையலாம். பூலோகத்திலே மனித பிறவியிலே முக்தி அடையலாம். இந்த ரெண்டே ரெண்டு சந்தர்ப்பம் தான் இருக்கிறது. இந்த ரெண்டு சந்தர்ப்பத்திலே ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதை நாங்கள் எப்படி பயன்படுத்த போகிறோம்? ஏன் முக்தி அடைய வேண்டும்? அதுதான் அடையக்கூடிய உயர்ந்த நிலை. அதை விட ஒரு உயர்ந்த நிலை கிடையாது. நீங்கள் உங்களுடைய இவ்வளவு கால இந்த மனித வாழ்க்கையிலே அல்லது இந்த பிறப்பிலே நீங்க அடைஞ்ச உச்சமான சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் என்ன விடயம் என்று நீங்களே கற்பனை செய்து, கற்பனை அல்ல, நீங்களே சிந்தித்து பாருங்கள். இந்த கற்பனை என்றால் இல்லாததை சிந்திக்கிறதா கற்பனை. இது உண்மையில நடந்தது, இவ்வளவு காலமும் நடந்த அனுபவங்கள், விஷயங்கள், உறவுகள், புலனின்பங்கள் எல்லாத்திலேயும் நீங்கள் உயர்ந்த நிலை அல்லது உச்சமான நிலை, நான் திருப்தி அடைந்த விடயம் ஏதோ ஒரு விதத்துல, அதெல்லாத்தையும் தாண்டி அதுக்கு மேலே ஒரு நிலை இல்லை என்பதுதான் முக்தி நிலை. தன்னைத்தான் அறிதல் ஞானியால். அந்த ஞானியவர்களோடு உறும் வேலவனே இரண்டர கலந்து நிற்பான். அதுக்கு பிறகு இறைவன் வேறு ஞானி வேறு அல்ல. குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஷ். குரு சாட்சாத் பரபிரம்மம். குரு என்பவர் பரபிரம்மம். அப்ப அந்த ஒரு பின்னணியிலே ஞானியரோடு இரண்டர கலந்திருக்கிற வேலவனே, முருகப்பெருமானே, இறைவனே என்று இந்த 48வது பாடலிலே அருணகிரிநாத சுவாமிகள் எடுத்து சொல்லியிருந்தார். இன்று 49வது பாடல். தென்னம் தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் கலையும் கிருபை சூழ் சுடரே.
தன்னம் தனி நின்றது தான், தன்னந்தனியாக நின்றது. ஒருவன் தனது தனு கரண புவன போகங்கள் எல்லாவற்றையும் கடந்து சுத்த நிலையாக நின்ற நிலை தன்னம் தன் நின்றது தான் என்ற சுத்தமான நிலையை அறியும்படி இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ, இன்னும் வேறொரு ஆளுக்கு சொல்லி அவரையும் அந்த பக்குவம் அடையும்படி செய்ய முடியுமோ என்றா முடியாது. கேள்வி கேட்டால் உங்களுக்கு தெரியும், தமிழ் இலக்கணத்துல அது முடியாது. மின்னும் கதிர்வேல் விகிருதா, ஞான ஒளிக்கதிர்களை வீசும் வேலை தாங்கிய விகிருதா, நினைவார் தங்களது திருவடிகளை அகத்திலே தியானிக்கின்ற அன்பர்களது கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே, துன்பங்களை அகற்றுகின்ற கருணை ஒளி சூழ்ந்த ஞான சூரியனே. கிண்ணம் என்பது துன்பங்கள். ஒருவன் தனது தனுகரண புவன போகங்களை கடந்து தனியாக நின்ற சுத்த நிலையை, முக்தி நிலை வேறு ஒருவருக்கு அவர் அறியுமாறு வாயால் சொல்லி வருவிக்க முடியுமோ? முடியாது. அப்ப ஒருவர் தான் அறிஞ்ச அந்த முக்தி நிலையை இன்னொருவருக்கு சொல்ல இயலாது, விளங்கப்படுத்த இயலாது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் இந்த கந்தர் அனுபூதி அருளுரையிலே, இனிப்பு எப்படி இருக்கும் என்றதை எப்படி வார்த்தைகளால விளங்கப்படுத்துறது. ஆணுங்க ஆ சீனி எடுத்து போட்டுட்டு இது எப்படி இருக்கோ அதான் இனிப்பு. இனிப்புன்றது என்னன்றே தெரியாத ஒருவருக்கு முதல் முதல்ல வெள்ளையா இருக்க மாட்டா, அவர் வந்து உப்பை போட்டுட்டு இதுதான் இனிப்புன்னு நினைப்பார். வார்த்தைகளால விளங்கப்படுத்த முடியாது, நாக்கினால் மட்டுமே சுவைத்து உணரப்படக்கூடியது இனிப்பு என்கின்ற சுவை. இனிப்பு இல்லை, எந்த சுவைக்கும் பொருந்தும், உரைப்பு எந்த சுவைக்கும் பொருந்தும். சுவை என்றது என்னென்று தெரியாம இருக்கிற ஒருவர் சின்ன வயசுல யோசிச்சு பாருங்க, உங்களோட குழந்தைகள் பேர குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பீங்க, கற்கண்டை கொடுத்துட்டு இதை கொடுத்து இது இனிப்பு, உரைப்பு கறியை கொடுத்துட்டு இது உரைப்பு, இப்படி நாங்கள்லாம் குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறோம். அப்ப இந்த ஞான நிலையை அடைந்த அந்த அனுபவத்தை, ஞானியாக இருக்கின்ற அனுபவத்தை இன்னொருவருக்கு சொல்ல முடியாது. திருமந்திரத்திலே திருமூலர் ஒரு விஷயம் சொல்றார். திருமணத்துக்கு பிறகு தாம்பத்தியத்திலே ஈடுபட்டிருக்கக்கூடிய நிலையிலே கணவனும் மனைவியும் இணைந்து தாம்பத்தியத்திலே ஈடுபட்ட அந்த தாம்பத்திய சுக அனுபவத்தை எப்படி வார்த்தைகளாலே சொல்லுவது? அது கூட சிற்றின்பம் என்று சொல்லப்படக்கூடிய புலன்களுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அந்த அனுபவத்தை ஒருவர் பெற்றால் அது எப்படி இருக்கும் என்று அவருக்கு தெரியும். ஆனால் இது எந்த அனுபவத்துக்கும் உட்படாதது, தன்னைத்தான் அறிகின்ற மெய்ப்பொருளை உணர்கின்ற ஞான நிலை. அப்ப ஏதோ ஒரு அனுபவத்துக்கு உட்படுற ஒன்றையே விளங்கப்படுத்துறது கஷ்டமா இருக்குது. எந்த அனுபவத்துக்கு உட்படாத இதை எப்படி விளங்கப்படுத்த முடியும்? விளங்கப்படுத்த முடியாது. அப்ப அந்த பின்னணியிலே இருக்கக்கூடிய ஒளிக்கதிர்களை வீசுகின்ற வேலை தாங்கிய விகிருதா, ஞான ஒளிக்கதிர்களை வீசுகின்ற வேல், ஞானவேல். அதான் அறிவு, ஞானம். நீ வேலை கையில வச்சிருக்கிறாய், அது அறிவை குறிக்கிறது, ஞான சக்தி. அந்த ஞானத்தினாலே எனக்கு நீ ஞானத்தை கொடுத்து என்னை ஞானியாக்க முடியும். நீ நினைத்தால் முருகா உன்னால் முடியும் என்பது அருணகிரிநாத சுவாமிகளுடைய நிலப்பாடு. தன்னந்தனி நின்றது தான் அறிய, நல்ல ஒரு சொற்றொடர். தன்னம் தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ. இன்னும் ஒரு ஆளுக்கு இப்படி சொல்ல முடியும், இசைவிப்பதோ சொல்ல முடியும். தன்னம் தனி நின்றது தான் அறிய. தன்னம் தனி நின்றது இங்க வந்து நான் முதல்ல சொன்னேன், தனு கரண புவன போகங்கள் இருந்து தனியா நிற்கிறார். வேதாந்தம் சொல்கிறது மூன்று சரீரங்கள் எங்களுக்கு இருக்கிறது. ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம். Gross body, subtle body, causal body. இந்த மூன்று சரீரங்களையும் விட்டு தனித்து நிற்பது தன்னந்தனிய நின்றது. பொதுவா ஸ்தூல சரீரம் இந்த உடம்பு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் வெள்ளை, நான் கருப்பு, நான் குண்டு, நான் மெல்லிசு, நான் ஆண், நான் பெண், நான் சின்ன பிள்ளை, நான் குமரி, நான் கிழவன், கிழத்தி, எல்லாமே இந்த உடம்புக்குரிய தர்மங்கள். ஸ்தூல சரீரம். சூக்ஷ்ம சரீரம் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். எங்கட மனசை பற்றி சொல்லும். உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப சாஃப்ட், ரொம்ப அன்பானவர். நான் வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பிடுவேன், மோசம் போயிடுவேன். நான் ஒரு கோபக்காரன். மனதை பற்றி தான் சொல்றாரு. அவர் என்ன, அவர் கோபக்காரன் இல்லை, அவர் ஆன்மா. ஆன்மாவுக்கு கோபம் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த ஆன்மா தான் ஆன்மா என்பதை உணராதபடியால் தன்னை மனமென்று அடையாளப்படுத்தி, இப்ப ஒரு மங்கலான நேரத்துல பார்த்தா பாம்பு இருக்கிற மாதிரி இருக்கு, ஏன்னா அது கயிறுன்றது எனக்கு தெரியாது. அது கயிறண்டு உறுதியா தெரிஞ்சிருந்தால், நேற்று தான் நான் தான் போட்டேன், நான் கயிறு தான் என்றால் நான் பாம்பு என்று யோசித்து பயப்பட போறது இல்லை. இது எனக்கு கயிறண்டு தெரியாதபடியால நான் அதுல பாம்பை கொண்டே ஏத்தி பாம்பு பதட்டப்பட்டு அடுத்த நாள் விடியப்புறம் எல்லாம் விடிஞ்ச அப்புறம் எடுத்து பார்த்தா வெறும் கயிறு. அப்ப நான் ஆத்மா என்றது எனக்கு தெரியாதபடியால நான் உடலோடு மனதோடு புத்தியோடு என்னை அடையாளப்படுத்துகிறேன். ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். காரண சரீரம் இது எல்லாவற்றுக்கும் காரணமாக இருப்பது வாசனைகள்.
இதற்கு முற்பட்ட பிறவிகளிலே நாங்கள் ஒரு விடயத்தை, ஒரு பழக்கத்தை மீண்டும் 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 செய்தோம் என்றால் அது எங்களோட மனசுல ஆழமா பதியும். இதுதான் வாசனை என்று பேர். அதான் காரண சரீரம். இந்த வினைக்கு காரணம், பிறப்புக்கு காரணம், அதனாலே அதுக்கு காரண சரீரம் என்று பேர். நான் என்னை காரண சரீரத்தோடு அடையாளப்படுத்தினால் எந்த பழக்க வழக்கங்களை நான் மீண்டும் மீண்டும் திருப்பி செய்தேனோ அதையே நான் செய்து கொண்டு அதுதான் என்னுடைய இன்பம், என்னுடைய நிலை என்று நான் சிந்தித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பேன். இந்த மூன்று சரீரங்களையும் ஒதுக்கி, ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களை ஒதுக்கி தன்னம் தனியாக, தன்னம் தனி நின்றது தானறிய, எல்லாத்தையும் விட்டு தன்னம் தனியா ஆத்ம தத்துவமாக ஆன்மாவாக நின்றது அந்த நிலையை அறிய இன்னும் ஒருவருக்கு செய்விப்பது ஒரு நாளைக்கு சொல்லிடலாம். அப்ப இதையும் சொல்லி அடுத்து 50வது பாட்டு. மதி கெட்டறவாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிபவ திதி புத்திரர் வீரடு செல்வதனே. மதிகட்டு அறிவுகட்டு அறவாடி மயங்கி முற்றாக உள்ளம் வாடி மயங்கி அறக்கதிகட்டு அறநெறியால் வரும் நற்கதி பெறும் வழியையும் இழந்து அவமே கெடவோ கடவேன் உனது அடியவனாகிய நான் முற்றாக கெட்டு போவேனோ, அழிந்து போவேனோ. நதிபுத்திரா, கங்கா நதியின் புத்திரா மைந்தா, ஞான சுக அதிப ஞானத்தால் வரும் சுகத்துக்கு தலைவா, அதிதி புத்திரர் வீறு அடுசேவகனே, அதிதியின் பிள்ளைகளான அசுரரை அழித்த வீரனே. நான் இப்படி அறிவு கட்டு மதிகட்டு எல்லாம் மயங்கி வாடி அறக்கதி கட்டு அவமே கெடவோ கடவேன் நற்கதி பெறும் வழியையும் இழந்து உனது அடியவனாகிய நான் முற்றாக கெட்டு போவேனோ. பயம் வந்துச்சு அருணகிரிநாத சுவாமிகளுக்கு. உன்னுடைய அடியவன் ஆகவே நான் கெட்டு போகக்கூடாது. பிளாக்மெயில் பண்றார் முருகப்பெருமானை. நான் உன்னுடைய அடியவன், ஆகவே நான் கெட்டு போனேன் என்றால் உனக்கு தான் சரியில்லை, உனக்கு தான் கெட்ட பெயர், பேட் நேம். எப்படி மடக்கலாம் என்று பார்க்கிறார் முருகப்பெருமானை. அப்ப நான் கெட்டு போகலாமோ, கெட்டு போகலாது, அழிஞ்சு போகலாது. ஆகவே கங்காதேவியின் மைந்தனே, ஞானத்தால் வருகின்ற சுகத்துக்கு தலைவனே, திதியின் மைந்தனான அசுரரை அளித்த வீரனே, அடியேன் அறிவு அழிந்து மயங்கி நற்கதி தெரியாமல் கெட்டு போவேனோ.
நான் கெட்டு போகக்கூடாது, அதுக்கு நீதான் அருள் புரிய வேண்டும் என்று சொல்ற. அப்ப நீ எப்படி அருள் புரிய வேண்டும்? அதுதான் நிறைவு பாடல், 51வது பாடல், கந்தர் அனுபூதியின் நிறைவு பாடல். அது நிறைவு வசனம் மிகவும் அற்புதமானது. அதுதான் இன்றைய தலைப்பு, குருவாய் வருவாய். இதுதான் இன்றைய தலைப்பு, அருள்வாய் குகனே. குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அப்போ நான் இப்படி உன்னுடைய அடியவனாகிய நான் அறிவு கெட்டு மதிகட்டு அழிந்து போகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது. அப்ப நான் முக்தி அடைய வேண்டும், அந்த உயர்ந்த உன்னத நிலையை அடைய வேண்டும். அதற்காக ஏங்குகிறேன், துடிக்கிறேன், தவிக்கிறேன். ஆகவே முருகா, உன்னுடைய அடியவனாகிய நான் கெட்டு போகக்கூடாது. ஆகவே நீ குருவாய் வந்து அருள்வாய் குகனே. ஓ குகனே, எனக்கு அருள்வாய். எப்படி அருள்வாய்? குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முதல்ல குருவா வா, குருவாக வந்து அருள்வாய் குகனே. குகனே என்று சொல்றாரு இதுல, அருள்வாய் குகனே. குகன் என்றால் குஹா, குகையில் வசிப்பவன், அடியவர்களுடைய இதயமாகிய குகையிலே வசிப்பவன். ஏற்கனவே இந்த குகனே என்ற சொல்லு முதல் பாடலே வந்திருக்கு இந்த கந்தர் அனுபூதியிலேயே. தொடர்ச்சியா வர்றவர்களுக்கு ஞாபகம் இருக்குதோ தெரியாது, அதுல விளக்கம் சொல்லி இருந்தேன். குகைக்கு இருந்து தவசிகள் யோகிகள் எல்லாம் தவம் செய்வார்கள். குகைக்கு இருக்கிற அர்த்தம் ஒளிச்சிருக்கிறார். ஒளிச்சிருக்கிற அர்த்தம் அவர் அதுக்கு இருக்கிறாருன்னா யாருக்கும் தெரியாது. அப்ப குகைக்கு இருக்கிறாருன்னா ஒளிச்சிருக்கிறாருன்னா அது நிறைய பேருக்கு யாருக்குமே தெரியாது. இந்த மெய்ப்பொருள் அனுபவம் என்பதும் யாருக்கும் தெரியாது. ஞானியருக்கு மட்டும்தான் அந்த அனுபவம் தெரியும். ஞானியர் எத்தனை பேர்? 1 கோடியில ஒருவர், அதுவுமே சொல்லலாம். இந்த உலக சனத்தொகை 800 கோடி என்றா 800 பேர், 10 கோடியில ஒருவர் என்றால் 80 பேர். அரிது அரிது, மிக அரிது ஞானியர். அப்ப குகனே என்று சொன்ன அர்த்தம் அந்த ரகசியத்தை எனக்கு நீ உபதேசித்து விடு. எப்படி? குருவாய் வந்து. எந்த ரகசியம்? என்னை பற்றிய ரகசியம். தன்னம் தனியாய் நின்றது தான் அறிய.
அந்த மெய்ப்பொருளை தன்னந்தனியாக நிற்கின்ற அந்த அறிவை அறிவதற்கு நீ குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் கண்ணுக்கு தெரியக்கூடிய உருவப் பொருளாகவும், அருவாய் அருவப் பொருளாகியும், உளதாய் உள்ள பொருளாகியும், இலதாய் காண முடியாத பொருளாகியும், மருவாய் நல்ல மனமாகியும், மலராய் பூவாகவும், மணியாய் ஒளியாய் மணியாகவும் இதன் ஒளியாகவும், கருவாய் உயிராய் கர்ப்பப்பையிலே உள்ள கருவாகவும் இதன் உயிராகவும், கதியாய் விதியாய் பரமுத்தியாகியும் இதனை பெறுகின்ற வேதத்தில் விதிக்கப்பட்ட விதிமுறைகளாகவும் குருவாகவும் வருகின்ற முருகப்பெருமானே, அடியார்களது உள்ளமாகிய ஆலயத்திலே வீற்றிருக்கும் குகப்பெருமானே, தாங்கள் குருவாக வந்து அடியேனுக்கு அருள் புரிவீராக என்று சடசித்து பிரபஞ்சமாக உள்ள சண்முகப் பெருமானே அடியேனுக்கு குருவாக வந்து அருள் செய்ய வேண்டும் என்ற வசனத்தோட அருணகிரிநாத சுவாமிகள் நிறைவு செய்கிறார். கந்தர் அனுபூதி என்றோடு நிறைவுக்கு வருகிறது. இப்ப நீ வந்து சண்முக பெருமானே கிளிக்கோபுரத்திலே நீ வந்து என்னை காப்பாற்றினாய். நான் கோபுரத்திலே ஏறி தற்கொலை செய்ய குதிச்சிட்டேன், நீதான் வந்து காப்பாற்றின. அப்ப உண்ட அருள் எனக்கு கிடைச்சது. கோபுரத்திலிருந்து குதிச்சேன்னு நீ வந்து காப்பாத்துவேன்றது நான் கனவிலையும் நினைக்கவில்லை. உன்னுடைய அருள் எனக்கு கிடைத்திருக்கிறது, நீ காப்பாற்றி இருக்கிற அதே பெரிய அனுபவமா எனக்கு இருக்கு, அதே பெரிய அற்புதமா இருக்கு, அதே பெரிய ஆனந்தமா இருக்கு. அந்த அனுபவத்தை கூட என்னால மறக்க முடியவில்லை. எத்தனையோ நாட்கள் அந்த அனுபவமே ஆனந்தமாக மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வருகிறது. அப்படிப்பட்ட நீ உன்னுடைய அடியவனாகிய எனக்கு குருவாக வந்து அருள் புரிய வேண்டும், உபதேசம் செய்து மெய்ப்பொருளை உணர்த்தியவா உணர்த்த வேண்டும், முக்தி நிலையை எனக்கு தர வேண்டும், என்ன ஞானியாக்கும். இதுதான் இந்த வேண்டுகோள். இப்ப இந்த குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குரு என்ற அர்த்தம் குருவண்டா இருள், ருவண்டா அகற்றுபவர், அறியாமையை அகற்றுபவர், இருளை அகற்றுபவர் குரு. அப்ப முருகப்பெருமான் குருவாக வந்து அருள் புரிய வேண்டும் என்று அருணகிரிநாத சுவாமிகள் வேண்டுகோள் விடுக்கிறார். அதிலேருந்து தெரியுது, இந்த பாடல் அவர் பாடியிருக்கும் போது அவருக்கு ஒரு குருவுமே வாய்க்கவில்லை அல்லது அமையவில்லை. இப்ப குரு என்றது ஒரு அதி உயர்ந்த வார்த்தை. சாதாரண ஆசிரியரை அல்லது ஆச்சாரியாரை நாங்கள் குரு என்று சொல்லக்கூடாது. இப்ப நாங்க இந்த வகுப்பு எடுக்கிறோம் என்றால் கந்தர் அனுபூதி நாங்கள் ஆசிரியர் அல்லது ஆச்சாரியார்.
ஆச்சாரியார் என்பதே மிகவும் அனுபவம் வாய்ந்த, வேத சாஸ்திரங்களிலே ஆழ்ந்த அறிவுள்ள, புலமை வாய்ந்த, அனுபவம் வாய்ந்தவர்களைத்தான் ஆச்சாரியார் என்றே குறிப்பிடுவார். இப்பெல்லாம் தனக்குத்தானே ஆச்சாரியார் என்று நிறைய பேர் போட்டுக் கொள்ளினார். இப்பெல்லாம் பட்டம் சூட்டு விழா, பட்டம் அளிப்பு விழா நடக்கிறதில்ல. தங்களுக்கு தாங்களே பட்டம் போட்டுக் கொள்ளும் விழா. பட்டம் விடுவோம் பட்டம் விடுவோம் பாலா ஓடிவா மாதிரி பட்டம் போடுவோம் பட்டம் போடுவோம் பாலா ஓடிவா. அப்ப ஆச்சாரியார் என்றாலே ஒரு உன்னதமான உயர்ந்த ஸ்தானம். அப்ப அப்படிப்பட்ட நிலையில குரு என்பது அந்த ஆன்மீக அனுபவத்தை உணர்த்தக்கூடியவரைத்தான் குரு என்று சொல்றது. அப்ப ஒரு மனிதனுக்கு அல்லது ஒரு ஆன்மீக சாதனுக்கு பல ஆச்சாரியார்கள் இருக்கலாம், பல ஆசிரியர்கள் இருக்கலாம். ஆனால் குரு என்பது ஒரே ஒருவர் மட்டுமே. தன்னம் தனியாய் நின்ற தனிவேல். அப்ப அந்த குருவாய் வருவாய் என்பது இறைவனே தான் குருவாக வருகின்றார். சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. இப்ப சில பேர் வந்து குரு ஷாப்பிங் செய்கிறார். இன்றைக்கெல்லாம் தீர்த்த உற்சவம் முடிஞ்சு இப்ப ஷாப்பிங் நடக்குது, கூட்டம் விலை மோதுது. இன்னைக்கு உற்சவமும் 8 மணி ஆயிடுச்சு முடிய. அதை நாங்கள் 8:30க்கு ஆரம்பிச்சோம். அப்ப குரு ஷாப்பிங்னா என்ன? சில பேர் இருக்கிற அந்த குரு கிட்ட போய் பார்ப்பான். அது முதல் குரு இல்ல ஆச்சாரியர் தான் சொல்லணுமா? டெக்னிக்கலா குரு என்று சொன்னா பிள்ளை ஆச்சாரியர். அவர்கிட்ட ஒருக்கா போய் பார்ப்போம், இவர்கிட்ட ஒருக்கா போவோம், அவர்கிட்ட யூடியூப்ல ஒருக்கா கேட்போம், இவர்கிட்ட யூடியூப்ல ஆடியோ ரெக்கார்டிங் இருக்கு, அது ஒருக்கா கேட்போம். இப்படி குரு ஷாப்பிங். அதை ஏதோ ஒன்று ஒரு இடத்துல நிலைக்கும் வரைக்கும் ஓடிக்கொண்டே இருப்பினார், அடிக்கடி மாற்றிக்கொண்டு இருப்பினார். அப்ப அது சரியா அமைய வேண்டும். சாஸ்திரம் சொல்கிறது, மகான்கள் ஞானிகள் அனுபவப்பட்டவர்களும் சொல்கிற உண்மை, நாங்கள் குருவை தேடி போக தேவை இல்லை, குரு எங்களை தேடி வருவார். அப்படியோ, எனக்கு அப்படி ஒருத்தர் இதுவரை வரையிலையே என்றா நீங்க இன்னும் பக்குவம் அடையல. பொறுமை வேண்டும், பொறுமை. அன்றைக்கு பார்த்து நாங்கள் பொறுமையால தான் அறியாமையை அடியோடு வேற இருக்கலாம் என்று பார்த்திருந்தோம் ஒரு நாள். பொறுமை, have patience, பொறுமை பொறுமை.
நாங்க அருளுரை 8 மணிக்கு ஆரம்பிக்கிறது, இந்த 8:30 அப்ப முடிய 9 மணியா வந்து பொறுமை இல்லாம சில பேர் வீட்டை போயிருப்பினார். இந்த ஆன்மீகத்திலும் இருக்கிற அனுபவம் என்னன்னா, எங்கட மனம், எங்கட மனமா அடுத்தவற்ற மனம் இல்லை, எங்கட மனம் எப்படி விளையாடுமென்று எங்களுக்கு தெரியாது. இப்ப ஏதோ ஒரு ஆர்வத்துல வந்து கேட்டு, சரி சுவாமி இந்த சிவகுரு ஆதீனத்துல ஏதோ அருளுரை செய்யணும், ஒவ்வொரு நாளும் போய் கேட்போம் இப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு இன்றைக்கு 8 மணிக்கு இல்லையா 8:30க்கு ஒரு தகவல் கிடைச்ச உடனே அவர்கிட்ட மனம் சொல்லி, இதுதான் சந்தர்ப்பம், நீ களைச்சு போனாய், பேசாம இந்த வீட்டை எஸ்கேப் போயிடு, யாரும் தப்பாவும் நிற்க மாட்டேன், அது சுவாமியும் தப்பா யோசிக்க மாட்டேன். 8, 8:30க்கு நேரம் மாத்திராதானே. இது எங்கட மனம் எங்களுக்கு செய்யற துரோகம். எங்கட மனமே எங்களோட விளையாடுது, எங்களை ஏமாத்துது. இல்ல உண்மையிலேயே உடல்நிலை எல்லாம் இருந்து வராம இருக்கிறது வேற, நான் அதை சொல்லேன். அப்ப இந்த ஆன்மீகத்துல ஒரு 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 தொடர்ச்சி தன்மையோட பயணிச்சு கொண்டிருக்கிற ஒருவருக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் கிடைச்ச உடனே அதை வச்சு அவர் அதிலிருந்து விடுபட்டுருவார். விடுபட்டா என்ன, அவர் எல்லாத்தையும் அனுபவிக்கலாம், எல்லாத்தையும் சாப்பிடலாம், எல்லாத்தையும் குடிக்கலாம். அவர் நினைக்கிறார் அதுதான் சுதந்திரம் என்று. அது உண்மையா சுதந்திரம் இல்லை, அது அடிமைத்தனம், மனசுக்கு அடிமை. அப்ப குரு எங்களை தேடி வருவார். எங்களுக்கு இது அப்ப தேடி வர்ற குரு என்று சொல்றீங்களே, அந்த வார குரு உண்மையான குருவா போலியான குருவா? நீங்கள் போலியாக இருந்தால் உங்களுக்கு போலியான குரு கிடைப்பார். ஓ, அப்படி வருது விஷயம். நீங்கள் உண்மையான மாணவனாக பக்தராக தேடல் உள்ளவராக இருந்தால் உங்களுக்கு உண்மையான குரு கிடைப்பார். அப்ப எப்படிப்பட்ட குரு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் தான் தீர்மானிக்கிறீர்கள். இதுதான் குரு என்றது. அந்த நாங்கள் ஒரு ஆளை பின்பற்றோம் என்ற அந்த அடிப்படை தான் சொல்றேன் குரு என்றது. அப்ப முருகப்பெருமானே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சிவனுக்கே உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான், உங்களுக்கு தெரியும். சுவாமிநாதன் ஞான உபதேசம் வச்சிருக்கிறார் சண்முக பெருமான். அப்ப அவர் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, எனக்கு குருவாக வந்து நீ இந்த மெய்ப்பொருளை உணர்த்த வேண்டும் என்று நாங்களும் இன்றைய இந்த தீர்த்த உற்சவ நாளிலே இன்றைய பாருங்க, 5 தொழில்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். அருளல் தொழில்தான் தீர்த்த உற்சவம். இன்றைக்கு என்ன படிக்கிறோம்? அருள்வாய் குகனே. அங்க தீர்த்த உற்சவம் அருளல் தொழில், இங்க கந்தர் அனுபூதியிலே அருள்வாய் குகனே. அப்ப முருகப்பெருமானிட்ட நாங்கள் எல்லோரும் பிரார்த்திப்போம். எல்லோருக்கும் இறைவனே குருவாக வந்து உண்மையான ஞானத்தை தத்துவத்தை எடுத்துச் சொல்லி அனைவரையும் முக்தி நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்.
அப்ப அந்த ஒரு செய்தியோடு நல்லை கந்த பெருமான் திருவடிகளை பணிந்து நாங்கள் இந்த கந்தர் அனுபூதி அருளுரையை இன்று நிறைவு செய்கின்றோம். நீங்கள் எல்லோரும் ஏதோ ஒரு விதத்துல தொடர்ச்சியாகவும் இடக்கிடையும் வருகை தந்து இந்த அருளுரையை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி அனைத்தையும் எம்பெருமானுடைய பாதார விந்தங்களிலே சமர்ப்பித்து, ஒவ்வொரு புத்தகங்களை அடிப்படையாக படிக்கும் பொழுது ஒரு முறை இருக்கிறது. நிறைவு செய்யும் போது மீண்டும் முதலாவது பாடலை நாங்கள் படித்தல். அது எதை குறிக்கிறது என்றால், ஒருக்கா படிச்சு முடிச்சோன்னா நான் எல்லாம் படிச்சுட்டேன் ரெண்டாவது போய் குப்பையில கொண்டு வீசுறதோ இல்லை வேறு எங்கேயோ புத்தகத்தை வைக்க சாமி அறையில கொண்டு சாமி தட்டில் வைக்கிறதோ இல்லை, திருப்பி திருப்பி படிக்க வேண்டும். அப்ப உங்களிடம் வீட்டிலே கந்தர் அனுபூதி புத்தகம் இருக்கிறதா தெரியவில்லை. இருப்பவர்கள் அதிலே படிக்கலாம், இல்லாதவர்கள் ஒரு புத்தகத்தை வேண்டிக் கொள்ளலாம். சிவகுரு ஆதீனத்துக்கும் ஒரு எண்ணம் இருக்கிறது, கந்தர் அனுபூதி புத்தகத்தை வெளியீடு செய்ய வேண்டும். இருக்கிற புத்தகங்களே நிறைய எழுத்து பிழைகள், கருத்து பிழைகள் எல்லாம் இருக்கின்றன. எதுவும் இல்லாமல் அது நேரம் சுருக்கமாக தெளிவாக இந்த கந்தர் அனுபூதி பாடலையும் அதுக்குரிய பொருள் பொழிப்புரையையும் புத்தகமாக வெளியிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. பார்ப்போம் இறையருள் எப்படி கை கொடுக்கிறது. அந்த மரபின்படி முதலாவது பாடலை படித்து நிறைவு செய்கின்றோம். ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயவா முகனை செருவில் சாடும் தனியானே சகோதரனே. ஓம் நம சிவாய. ஸோ இன்றைய நாள் தீர்த்த உற்சவம். இந்த வருடம் நல்லை கந்த பெருமானுடைய மகோற்சவ காலத்திலே சிவகுரு ஆதீனம் முன்னெடுத்த மூன்று பணிகளும் இப்பொழுது நிறைவுக்கு வந்திருக்கின்றன. நன்றி. ஓம் நம சிவாய.
நல்லூர் கந்தனுக்கு அரோகரா.